அனைவருக்கும் வணக்கம். நம்மள நம்ம குழந்தைகளுக்கு நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா திருமணம் அப்படிங்கிற ஏற்பாடு பண்ணும் பொழுது நாம் சந்திக்கின்ற ஒரு சில பிரச்சனைகள். பொதுவாக என்ன அப்படின்னா, ஒரு வீடு கட்டணும் பையனுக்கு அப்படிங்கிற சிந்தனையும் இருக்கும், திருமணமும் முடிக்கணுங்கிற சிந்தனையும் இருக்கும். ரெண்டுமே பார்த்திங்கன்னா பொருளாதார ரீதியாக நிறைய விரயங்களை சந்திக்கின்ற தன்மை கொண்டது. உங்களுக்கு தெரியாது இல்லை, வீடு கட்டினாலும் நிறையா செலவாகும், கல்யாணம் முடித்தாலும் நிறையா செலவாகும். ஒரு சிலருடைய ஜாதகத்தில் திருமணம் முடிந்து மணமகள் வந்ததற்கு அப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு யோகத்தில் வீடு கட்டுவாங்க. ஒரு சிலர் பார்த்திங்கன்னா வீடு கட்டிட்டு அதற்கப்புறம் வரன் தேடுவாங்க. அப்போனா நம்முடைய சுய ஜாதகம் முதல்ல திருமணம் முடிக்கணுமா இல்லை முதல்ல வீடு கட்டிட்டு திருமணமா அப்படிங்கிற தன்மையை வந்து நம்ம செக் பண்ணணும். இது போல தான் ஒரு நபர் வந்து திருமணத்திற்கான பருவத்தில் இருந்தாங்க, இருபத்தேழு வயசு. அவங்களோட கேள்வி என்னென்னா, சார் எனக்கு வந்து வீடு கட்டணுங்கிற ஆசையும் இருக்குது, இல்லை கட்டப்பட்ட வீடுகள் இருந்தாலும் வாங்கிக்கலாங்கிற எண்ணமும் இருக்குது, இது திருமணத்திற்கான காலமாக, நாங்கள் வந்து அம்மா கல்யாணம் முடிக்கணுங்கிறாங்க, அப்புறம் முதல்ல எதை சார் செய்ய அப்படின்னு கேட்டாங்க. ரெண்டுமே அதிகமான பொருளாதார விரயங்கள் கொண்டது. இதை நல்லா புரிஞ்சுக்கணும். கல்யாணம்னாலும் ஏகப்பட்ட விரயங்கள் வரும், வீடு கட்டுறதுனாலும் நம்ம எதிர்பார்த்ததை விட அதிகமான பொருளாதார விரயங்கள் இருக்கும். அப்புறம் இந்த ரெண்டில் எதை முதல்ல செய்யணும், என்னுடைய ஜாதகம் என்ன சொல்லுது அப்படின்னு அவங்க கேட்டாங்க. அவங்களுக்கு நம்ம என்ன சொன்னோம்னா, வீடை முதல்ல கட்டுங்க, இல்லை கட்டப்பட்ட வீடு வாங்கணும்னு நினச்சின்னா வாங்குங்க, அது உங்களுடைய பிரியம். ஆனால் வீடு கட்டணும்னு தான் பிராப்தம் இருக்குது, வீடு கட்டுங்க. வீடு கட்டும் பொழுதே ஒரு வரன் பாருங்கள், வரன் அமையும். வீடு கட்டி முடிச்சோன்னே புது மணத்தம்பதியராக அந்த வீட்டில் குடியேறுங்க அப்படின்னு நம்ம சொன்னோம். எப்படி சொன்னோம், என்ன சொன்னோம், அவங்களுடைய சுய ஜாதகம் என்ன சொல்லுச்சு அப்படிங்கிறத நம்ம இப்போ பார்ப்போமா? வெயிட் பண்ணுங்கள். அனைவருக்கும் வணக்கம். இதுதான் நம்ம சொன்ன அந்த ஜாதகம், சரிங்களா? இவருடைய பிறப்பு கால லக்னம் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா நம்மளுடைய தனுசு. இன்றைய வைத்தியன் லக்னம் அப்படிங்கிற அட்சய லக்னம் இந்த மீனத்தில் போகுது. இப்போ அட் ப்ரெசண்டில் என்ன போகுது அப்படின்னோம்னா நமக்கு வந்து ரேவதி ஒன்று போகுது. ரேவதிங்கிறது புதனுடைய நட்சத்திரம். நவாம்ச மண்டலத்தில் தனுசுலேருந்து ஆரம்பிக்கும். ரேவதி ஒன்று இங்கே இருக்குது. அப்படின்னா அட்சய லக்னத்திற்கு பத்தாம் இடத்துல நவாம்ச புள்ளி இயங்குது. இது வந்து நல்ல காலம், சரிங்களா? உங்களுடைய கேள்வி என்ன அப்படின்னா, வீடா திருமணமா, இதான் உங்களுடைய கேள்வி. நான்காம் அதிபதி யாருன்னா புதன். அவர் நான்காம் வீட்டிற்கு பதினொன்றில் லாபஸ்தானத்தில் இருக்கிறார். அப்போனா வீடு அப்படிங்கிறது நல்ல தன்மையாக இருக்குது. நான்கு ஏழுக்கு ஆதிபத்தியம் பெற்ற புதன் அவர் எங்கே இருக்காங்க? இந்த ஏழாம் வீட்டிற்கு இந்த ஏழாம் வீட்டிற்கு எட்டாம் வீடு அப்படிங்கிற இடத்துல அட்சய லக்னத்துக்கு இரண்டாம் வீட்டில், சரிங்களா? அப்போனா திருமணம் அப்படிங்கிறது ஜாதகருடைய குடும்பம் சார்ந்த விஷயமாக இருக்குது. குடும்பம் தான் முடிவெடுக்கணுங்கிற தன்மை இருக்குது. இப்படி இருக்கும் பொழுது ஐந்து அப்படிங்கிற ஆள் மனம், சரிங்களா, அது எங்கே இருக்குன்னா நாலாம் வீட்டில் இருக்குது. அப்போனா வீடு கட்டணுங்கிற சிந்தனா சக்தி இவங்களுக்கு வந்து அதீதமாக இருக்குது. இதே நேரத்தில் திருமணம் அப்படிங்கிறதும் அந்த வீடு சார்ந்து இருக்குது. சந்திரன் அப்படிங்கிறவர் அட்சய லக்னத்துக்கு நான்காம் வீட்டில் இருக்கனாலையும் இப்போ ரேவதி ஒன்று திருமணத்திற்கான காலமாக இருப்பதனாலையும் இவங்களுக்கு வந்து வீடு வந்து முக்கியத்துவம் பெறுது. அப்படி இருக்கனால ஜாதகருடைய சொத்தை காமிச்சு, ஜாதகருடைய அம்மாவின் குணாதிசயத்தை காமிச்சு, ஜாதகருடைய வீட்டை காமிச்சு தான் கல்யாணம்னு இருக்குது. அப்போனா திருமணம் அப்படிங்கிறது வந்து வந்து முடிக்க முடியும். இப்போ இந்த அட்சயலக்கணத்திற்கு பதினொன்று பன்னிரெண்டு அப்படிங்கிற இரு ஆதிபத்தியங்கள் கொண்டவர் யார் அப்படின்னா நம்முடைய சனி பகவான். அந்த சனி பகவான் விரையாதிபதியாகவும் இருந்து லாபாதிபதியாகவும் இருந்து தன்னுடைய ஏழாம் பார்வையால் ஏழை பார்க்குறார். அப்போனா திருமணம் அப்படிங்கிற ஸ்ட்ரிப் பண்ணும் பொழுது இங்கே வந்து பார்த்திங்கன்னா அதீதமான விரயங்கள் வரும், திருமண செலவுகள் அப்படிங்கிறத காமிக்கிறாங்க. அட் பர்சனில் பார்த்தீங்க அப்படின்னோம்னா நம்மளுக்கு வந்து ஆறாம் அதிபதி அப்படிங்கிற கடன் ஸ்தானாதிபதி யார் அப்படின்னா நம்முடைய சூரிய பகவான். அவர் எங்கே இருக்கார்? இரண்டாம் வீட்டில் இருக்கிறாரு. பேச்சின் மூலமாக பிரச்சனை. கூட யாரோட இருக்காங்க? நாலு ஏழுக்கு ஆதிபத்தியம் பெற்ற புதனோட சேர்ந்துருக்காங்க. அப்போனா வீடு அப்படிங்கிறத அமைக்கும் பொழுது கடன் அப்படிங்கிறதையும் உருவாகும் தன் குடும்பத்தின் மூலமாக அப்படிங்கிறதையும் உணர்றாங்க. அப்படின்னா இங்கே என்ன நடந்துருது அப்படின்னா திருமணம் அப்படின்னு ஸ்ட்ரிப் பண்ணும் பொழுது குடும்பம் சார்ந்த தடைகள், அதாவது ஏழாம் அதிபதி புதன் அட்சய லக்னத்திற்கு ரெண்டில், சரிங்களா? அப்படின்னா திருமணம் உண்டாவதில் உங்கள் குடும்பத்தாங்களே கொஞ்சம் சின்ன சின்ன தடைகளை உருவாக்குறாங்க அப்படிங்கிற புரியும். அப்போனா முதல்ல நம்ம என்ன புரிஞ்சுக்கலாம் அப்படின்னா வீடு கட்டுங்க. ஏன்னா அவருடைய ஆழ்மனம் அப்படிங்கிற இது எங்கே இருக்குது? நாலாம் வீட்டில் போய் நிற்கிது. அப்படின்னா இவர் முதல்ல வீடு கட்டணும் வீடு கட்டணுங்கிற சிந்தனை தான் அவருக்கு அதிகமாக இருக்குது. அப்புறம் வீடை கட்டிக்கலாம், சரிங்களா? இந்த நாலாம் அதிபதியும் ஏழாம் அதிபதியுமே புதன் தான், சரிங்களா? அப்படி இருக்கனால சனி பகவான் தன் பார்வையால் இந்த ராகு பகவானை பார்க்கறதுனால இவர் கட்டப்பட்ட பழைய வீடுகளும் வாங்குறதுக்கு ஒரு பிராப்தம் இருக்குது. இருந்தாலும் இந்த நான்காம் வீட்டிற்கு நான்காம் வீட்டில் ராகு இருப்பனாலையும் இவருடைய ஆழ்மனம் அப்படிங்கிறது வீடை வந்து பிரம்மாண்டமாக புதுமைப்படுத்தி கட்டணும் அப்படிங்கிற சிந்தனா சக்தியும் இவருக்கு வந்து இருக்கும். இப்போ இயங்குற நட்சத்திரம் நம்மளுக்கு வந்து ரேவதி ஒன்று, சரிங்களா? அப்படி இருக்கனால இவர் வந்து இந்த செயலை வந்து முறைப்படுத்துவார். அதனால் நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னா முதல்ல உங்களுடைய திட்டமிட்டபடி இப்போ ரேவதி ஒன்று போகிறனால நீங்கள் வந்து வீடு கட்டுங்க அப்படிங்கிறோம். இவருடைய அட்சய லக்னத்திற்கு அட்சய ராசி அப்படிங்கிறது வந்து இங்கே போகுது, ஐந்தாம் இடத்துல போய்கிட்டு இருக்குது. அதாவது ஏஆர்பி அப்படிங்கிறது அட்சய ராசி ஆயிலியம் ஒன்றில் போகுது. ஆயிலியம்ங்கிற நட்சத்திரம் வழக்கமாக எங்கே இருக்கும்? நம்முடைய கடகத்தில் இருக்கும். இங்கே கடகத்தில் தானே இருக்கும் ஆயில் நட்சத்திரம். அப்படின்னா அட்சய ராசி இங்கேருந்து செயல்படுது. புதன் தசை புதன் புத்தி போய்கிட்டு இருக்கு. அந்த புதன் எங்கே இருக்கிறாரு அப்படின்னா இரண்டாம் இடத்துல இருக்கிறார். சரிங்களா? அப்படின்னா அட்சய லக்னத்துக்கு இரண்டாம் இடத்துல இருந்து தசாநாதன் தசை நடத்துகிறாரு, புத்திநாதன் அவர் தான் அட்சய ராசிக்கு பத்தாம் இடத்துல. அதனால் ஜாதகருக்கு ஒரு அழுத்தங்கள் இருக்குது. எது சார்ந்த விஷயத்தில்? புதன் அப்படிங்கிறவர் நாலு ஏழு அப்படிங்கிற ரெண்டு ஆதிபத்தியம் கொண்டவர். அதனால் திருமணம் சம்பந்தமான அழுத்தமும் இருக்குது, கல்யாணம் நம்ம வீடு கட்டுவது சம்மந்தமான சிந்தனையும் அதிகமாக இருக்குது. சரிங்களா? இதுதான், வேறு ஒரு மேட்டரும் இல்லை. இதில் என்ன ஒரு சின்ன குறி இதுன்னு அப்படின்னா, ஏழாம் அதிபதியாக இருக்கின்ற புதன் இரண்டாம் வீட்டில் இருக்கக்கூடாது. அதாவது இரண்டாம் அதிபதியோ, அதாவது இரண்டாம் அதிபதி ஏழிலோ ஏழாம் அதிபதி இரண்டிலோ பதினொன்றாம் அதிபதி இரண்டிலோ ஏழிலோ இருந்தாங்க அப்படின்னா அது வந்து இருதார யோகத்துக்கு கொண்டு போகும். அப்படின்னா ஏழாம் அதிபதியாக இருக்கின்ற புதன் அட்சய லக்னத்துக்கு ரெண்டு லக்னால இது வந்து இருதார திருமண யோகத்தை இழுத்து கொண்டு போகும். ஆனால் இங்கே வந்து லக்னாதிபதி யாருன்னா குரு பகவான், ஏழாம் அதிபதி யாருன்னா புதன் பகவான். இந்த குருவிலிருந்து புதன் அப்படின்றது ஒன்று நான்காக இருக்கனால பெரும்பாலும் இந்த தன்மைக்கு இழுத்துட்டு போகாது. ஆனால் மனைவி ஸ்தானத்திற்குரிய புதன் பகவான்லேருந்து எண்ணும் பொழுது கணவன் ஸ்தானம் வந்து ஒன்று பத்தாக வரும். இங்கே இதை ஒன்று ரெண்டு மூணு இப்படி சுற்றி எண்ணணும்னா இந்த கணவன் அப்படிங்கிற அந்த குரு அப்படிங்கிறது வந்து பத்தாக வரும். அப்படின்னா இந்த ஜாதகருக்கு மனைவி அப்படிங்கிறவங்க வந்து ஒரு மனைவிக்கு கணவனால் ஒரு அழுத்தம் ஏற்படும் அப்படின்னு தான் உணர முடியுது. சரிங்களா? அப்படின்னா ஜாதகரின் அதிகார பேச்சு, ஜாதகரின் ஒரு நுட்பமான பேச்சு, சாதுரியமான பேச்சு அப்படிங்கிறது மனைவிக்கு பிடிக்காது அப்படிங்கிறது நம்ம புரியணும். கவனமாக இருக்கணும். இவருடைய பேச்சினால், குடும்பத்தினால், வருமானத்தினால் சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்கும் இருக்குது. அதனால் கொஞ்ச காலத்துக்கு பொதுவாகவே பார்த்திங்கன்னா புதன் பகவானுடைய நட்சத்திரங்கள் போகும் பொழுது, சரிங்களா, ஏழாம் இடத்துல நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா மனைவியாக வர்றவங்களுக்கு இயற்கையாகவே கோபங்கள் அதிகமாக வரும். இது வந்து இயற்கை. அப்படி இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக ஹேண்டில் பண்ணும். அப்போனா நம்ம இப்போ சொன்ன பாண்டியன்னா ரேவதி ஒன்று போது, நம்முடைய ஏபி அப்படிங்கிறது பரணியில் போகுது. பரணிங்கிறது இங்கே இருக்குது, ஏபிங்கிறது முப்பத்தி மூணு நாள் இயக்கம். அப்படி இருக்கனால முப்பத்தி மூணு நாள் பதினெட்டு மணி நேரம் இது வந்து ஏபி இங்கே இருக்குது. அப்படின்னா அட்சலக்கணத்துக்கு ரெண்டில் இருக்கிறனால இன்றைய செயல், இன்றைய பேச்சு, இன்றைய தன்மைகள் அனைத்தையுமே இவங்க கட்டடம் கட்டுவது சம்பந்தமான, ஏன்னா அந்த இடத்துல சூரியன் இருக்கார், புதன் இருக்கார். கடன் ஸ்தானாதிபதி புதன், சூரியன் நாலு ஏழுக்குரிய புதன் இருக்கிறாங்க. இயங்குகின்ற ராசிநாதனும் புதன் தான், புத்திநாதனும் புதனான். அதனால் இவங்களுக்கு அந்த எண்ணங்கள் அந்த பேச்சுக்கள் அதிகமாக வருது. அதனால் இவங்க அந்த செயலை செய்யலாம் அப்படின்னு வந்து நம்ம சொல்கிறோம். செய்யும் பொழுது வாழ்க்கை அப்படிங்கிறது வந்து நல்ல பிரகாசமாக இருக்கும். முதலில் வீடு, வீடு கட்டும் பொழுதே வரன் பார்க்குறோம். வரன் பார்த்தோன்னா ஒரு நல்ல வரன் வரும், நிச்சயம் பண்ணுறோம். முறைப்படியான திருமணம் நிச்சயம் பண்ணுறோம், கல்யாணம் முடிக்கிறோம். கல்யாணம் முடித்த சிறிது காலத்தில் பாலை காய்ச்சிட்டு புது வீட்டுக்கு போயிடுறோம். இதுதான் நம்ம வந்து அவங்களுக்கு சொன்ன ஐடியா. சரிங்களா? இப்படி தாங்க நம்ம என்ன செய்யலாம், ஏது செய்யலாம், நம்முடைய சுய ஜாதகம் நம்மளுக்கு என்ன சொல்லுது அப்படின்னு உணர முடியும். சரிங்களா? இதை கண்டுபிடித்த நமது ஆசிரியர் உயர் திரு புதனமூர்த்தியாவுக்கு நம்ம வழக்கம் போல் வணக்கம் சொல்கிறோம். அனைவருக்கும் நன்றி. வாழ்க வளமுடன். நன்றி.